செப்டம்பர் மூணு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சாமியார் பாக்யா கிட்ட சொல்கிறாங்க, மறுபடியும் இந்த கல்யாணம் நின்று போகணும்னு அந்த முருகனை மனசார வேண்டிக்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா என்ன சொல்கிறீங்க? இந்த கல்யாணம் பல டைம் நிச்சயதாரத்திலேயே நின்று போயிருக்குது, இப்போ தான் கல்யாணம் வரைக்குமே வந்திருக்குது. அப்படி இருக்கும்போது மறுபடியும் நான் போய் இந்த கல்யாணத்தை நிறுத்தினா நல்லாவே இருக்காதியா? அந்த பொண்ணு மாப்பிள்ளையுடைய மனசு என்ன பாடுபடும், கொஞ்ச நாள் யோசிச்சு சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா இது எல்லாமே தேவ ரகசியம், எல்லாத்தையுமே வெளியே சொன்னால் வாழ்கிற வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும், சந்தோஷம் இல்லாமல் போயிடும். அதனால் நான் சொல்கிறத கேளு. இந்த கல்யாணம் மட்டும் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சுன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற பெரிய தலைக்கு உயிர் ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே பாக்யாவுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. என்னையா சொல்கிறீங்க? இப்போ தான் என் மதினி ஜெயிலில் இருந்து வந்திருக்கிறா, இருபது வருஷமாக ஜெயிலையே கழிச்சிட்டு புள்ளக்குட்டியோட இப்போ தான் சந்தோஷமாக இருக்கிறா. இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்கணும்னு அவ தான் முன்ன நின்று எல்லா வேலையுமே பார்க்குறா. நான் போய் எப்படியா இந்த கல்யாணத்தை நிறுத்துறது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற பெரிய உயிருக்கு ஆபத்து இருக்குதுமா, இதுக்கப்புறமா உன்னுடைய இஷ்டம், சொல்ல வேண்டியது என்னோட பொறுப்பு. அதுவும் உன் கழுத்தில் தாலி கட்டுன்னா அந்த ஆளால தான் அந்த குடும்பத்தில் இருக்கிற பெரிய தலைக்கு ஆபத்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் சொல்கிறது சரிதான் சாமி, இப்போ தான் எனக்கு புரியுது. என் புருஷன் என் மதினியை கொல்லணும்னு பல டைம் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறான், அவன் தான் ஏதாவது ஏற்பாடு பண்ண இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் எல்லாத்தையுமே பாக்கியா கண்டுபிடிக்கிறாங்க. கோவிலில் ஐயரில் இருந்து எல்லாருமே வந்து ஏற்பாடு எல்லாமே தடபுடலாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் வந்து ரத்னாவையும் வெங்கடேசனையும் பார்க்குறாங்க. அவங்க ரெண்டு பேருமே இன்னும் கொஞ்ச நேரத்தில் நமக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இவங்க முகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை என்னால் கெடுக்கணுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப மனசு உடஞ்சி போய் மனசில் எந்த ஒரு சந்தோஷமே இல்லாமல் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க பாக்கியா. அப்போ தான் சூடாமணி வர்றாங்க. என்னாச்சு பாக்கியா, நீ வரையில சந்தோஷமாக தானே இருந்த, இப்போ என்னாச்சு, உன் முகத்தில் கலையே இல்லாமல் இருக்குது, இது நம்ம வீட்டு கல்யாணம்டி, நம்ம தான் எல்லாமே சந்தோஷமாக நடத்தி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மதுனி, இவ்வளோ தூரம் படியேறி வந்தல கொஞ்சம் தலைவலிக்குது அவ்வளோதான், நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாத்தையுமே நல்லபடியாக நடத்தி முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் சவுந்தரபாண்டி படிக்கட்டில் ஏறி வர்றதை பார்க்குறாங்க. அடா வந்துருச்சுரா ஏழ்ரை, இவனால தான் இந்த கல்யாணத்தில் பிரச்சனை வரப்போகுதுன்னு அந்த சாமியார் சொன்னாரா, இவனை முதல்ல உள்ளே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி குறுக்க போய் நின்று பேசி சமாளிக்கிறதுக்காக பாக்கியா ஓடி போகிறாங்க.